மத்தியூ குழல்நாடனுக்கு எதிராக பூமி கையேற்ற வழக்கு பதிவு செய்த ரெவன்யூ துறை 50 சென்ட் பூமி கையேற்றம் செய்துள்ளதாகவும் வழக்கு பதிவு. கேரங்க்கு ஆஜராக மேத்யூ குழல்நாடனுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. சின்னக்கானலில் மேத்யூ குழல்நாடன் ரிசோர்ட் பூமியில் சட்டவிரோத கையேற்றங்கள் ரெவன்யூ துறை கண்டுபிடித்துள்ளது. ரிசோர்ட் சம்பந்தமாக வரி ஏய்ப்பு நடைபெற்றுள்ளதாக புகாரில் விஜிலன்ஸ் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதன் பாகமாகத்தான் விஜிலன்ஸ் பிரிவு தாலுகா சர்வேயரின் உதவியுடன் நடத்திய சர்வேயில் கைவசம் வைத்திருந்த பட்டய பூமியோடு 50 சென்ட் வரக்கூடிய அரசு பூமியை சட்டவிரோதமாக கைப்பற்றவுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து விஜிலன்ஸ் பிரிவு உடும்பன்சோலை லேண்ட் ரெவன்யூ தாசில்தாருக்கு ரிப்போர்ட் கொடுத்து இந்த ரிப்போர்ட் விரிவான பரிசோதனையில் தான் சட்டவிரோதமாக அரசு பூமி கையேற்றம் செய்துள்ளதாக ரெவன்யூ துறைக்கு தெளிவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்துதான் பூமி பாதுகாப்பு உத்தரவின் அடிப்படையில் உடும்பன்சோலை லேண்ட் ரெவன்யூ தாசில்தார் சீமா ஜோசப்பின் உத்தரவின் அடிப்படையிலும் சின்னக்கானல் வில்லேஜ் ஆபீசர் வழக்கு பதிவு செய்து கையேற்றங்கள் நீக்கம் செய்வதற்கு காரணம் இல்லை என்றால் விளக்க வேண்டும் என்றும் அது சம்பந்தமாக விவரங்கள் வழங்க வேண்டும் என்று 25ஆம் தேதி மேத்யூவுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. வில்லேஜ் ஆபீசர் சின்னக்கானல் ரிசோர்ட்டிற்கு சென்று நேரடியாகத்தான் இந்த நோட்டீஸையும் வழங்கியுள்ளது. உடனடியாக கையேற்ற பூமியை நீக்கம் செய்வதற்கு தான் நடவடிக்கை. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.